வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயில் காலத்துக்கு ஏற்ற சூப்பரான குறிப்புகள் தான். அது என்ன குறிப்புன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ காஞ்ச எலுமிச்சம்பழம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அழுத்துனா அழுத்துற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகிட்டு இருந்ததுன்னா நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த லெமன்லேருந்து ஜூஸ் வரும். இல்லைன்னா ஃப்ரெஷ் லெமன் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து காஞ்ச லெமன் வந்து ஒரு பாதி மட்டும் எடுத்துக்கிறேன். பாதி எடுத்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாதி லெமனில் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டு நல்லா தடவி விட்டுக்கிறேன். இப்போ இது எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, இந்த வெயில் காலத்தில் அண்டர் ஆர்ம்ஸில் பார்த்திங்கன்னா வேர்வை ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக வரும். நம்ம என்ன தான் நல்லா குளிச்சுட்டு பர்ஃப்யூம் போட்டுட்டு போனாலுமே அந்த பர்ஃப்யூமை தாண்டி நமக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த லெமனும் பேக்கிங் சோடாவும் எடுத்துக்கிறோம். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த லெமனும் பேக்கிங் சோடாவும் கலந்த கலவையை வந்து நம்ம நல்லா அந்த ஜூஸ் வர மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுணும். அண்டர் ஆர்ம்ஸில் தேய்ச்சி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வேர்வை வேர்வை ஸ்மெல் வந்து வராது. அதுக்கப்புறமா நீங்கள் பர்ஃப்யூம் போட்டுட்டு கூட நீங்கள் வெளியே போகலாம். வேர்வை ஸ்மெல் அன்றைக்கெல்லாம் வரவே வராது. ஸோ டெய்லி லெமன் போட முடியல அப்படின்றவங்க, இல்லை உங்களுக்கு பர்ஃப்யூம் போட்டுக்கிறது பிடிக்காது அப்படின்னா அதனுடைய ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு வந்து தலைவலி வரும். ஸோ அந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் பர்ஃப்யூமே யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணியாக கலந்துடக்கூடாது, லைட்டாக அப்ளை பண்ணுற மாதிரி கலந்துட்டு நீங்கள் வந்து அண்டர் ஆர்ம்ஸில் நல்லா தடவி விட்டுக்கோங்க. நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை குளித்து முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பி போகலாம். இது வந்து வேர்வை ஸ்மெல்லை வந்து வரவிடாமல் தடுக்கும் அன்றைக்கி டே ஃபுல்லுமே. ஸோ உங்களுக்கு பர்ஃப்யூம் போட பிடிக்கல, இந்த மெத்தடை பயன்படுத்திக்கோங்க. சம்மர் வந்தாலே பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயம் அப்படின்னா இந்த மல்லிப்பூ தான். நிறைய விலையும் குறைவாக இருக்கும். நிறைய இந்த இந்த சம்மர் தான் சீசன்றதுனால நிறைய பூக்கள் வரும். மல்லி, முல்லை எல்லாமே வரும். ஸோ எந்த பூ வகைகள்னாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வந்து இந்த டிஃபன் பாக்ஸில் வச்சுருந்தேன் பூவு, அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி தண்ணி விட்டால் என்ன ஆகும்னா அந்த பூ வந்து சீக்கிரமாகவே பழுத்து போயிடும், அழுகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நமக்கு ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நம்ம வாங்குகிற பூ சீசன் டைமில் தான் நம்ம நிறைய வாங்கி வச்சுப்போம், டெய்லி வாங்கி வச்சுப்போம். அதுவும் பெண் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக டெய்லியுமே பூ வாங்குவோம். சாமிக்கு வைக்கிறதுக்கும் சரி, நம்ம வச்சுக்கிறதுக்கும் சரி, இந்த மல்லி சீசனில் நிறைய நிறைய பூ வாங்குவோம், விலையும் குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டீல் பாக்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு அதில் அடியில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த பூ கட்டின பூவை வந்து நீங்கள் வச்சிடலாம்.
இல்லை மல்லின்றது இல்லை, நம்ம ரோஸ் வாங்கினா கூட இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். சாமந்தி வாங்கினாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. எந்த பூ வகையினாலும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பூ வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடுங்க. இது நல்லா ஒரு வாரம் வரைக்கும் இந்த பூ வந்து வாடவே வாடாது, நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ஒரு ஜாதி மல்லி வாங்கினாலும் சரி, நித்திய மல்லினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு நாள் மட்டுமே தாங்கும் அப்படின்ற பூ கூட நல்லா ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.